வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்றைக்கி இந்த லக்னத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் 12 லக்னங்களில் மூணாவது வர லக்னம் வந்து மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களோட குணாதிசயங்கள், இந்த லக்னத்துக்கு எது யோக தசை, அதோட கேரக்டர் என்ன, அவங்க என்ன செய்வாங்க, என்ன நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த புதன் பகவான் வந்து புத்திக்குடையவர். எப்பவுமே வந்து நல்ல அறிவாற்றலை கொடுக்குற வந்து புதன் பகவான் தான். எல்லாருக்குமே எல்லார் வாழ்விலையும் படிப்பு, அறிவு சார்ந்த விஷயங்கள், புத்திசாலித்தனம், கலைத்துறை, ஒரு துறையில் ஒரு சாதனை பண்ணணும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் தான். இந்த காலச்சக்கரத்துக்கு மூன்றாம் இடம் வீடு தான் வந்து புதனோட வீடு. அந்த வீட்டில் வந்து பிறக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே அதிர்ஷ்டசாலிகள் தான், புத்திசாலிகள் தான், அறிவாளி தான். பேச்சாற்றல், அறிவாற்றல், நிறைய டேலண்ட் இருக்கும். அவங்கவுங்களுக்கு ஒரு விஷயத்தில் வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்க்கும்போது நல்லா உள்ளே போய் நல்ல விஷயத்தில் அறிவு சார்ந்த ஆற்றல் நிறைய கற்றுப்பாங்க. நிறைய விஷயங்களை வாழ்க்கையில் கற்றுக்கக்கூடிய லக்னம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு எப்போவுமே யாருமே ஒருத்தர் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. எப்போவுமே அந்த ராசிக்கும் சரி, அந்த லக்னத்துக்கும் சரி பார்த்திங்கன்னா எப்போவுமே சப்போர்ட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இந்த மிதுன லக்னத்துக்கு வந்து நல்ல யோக தசை அப்படின்னு பார்க்கும்போது இந்த சுக்கிர தசை வந்துதுங்க. புதன் தசையும் யோக தசை தான். 1 4 கூடிய தசை. புதன் தசை நடந்தாலும் அவங்க நல்ல வாழ்க்கையில் ஒரு செல்வ செழிப்போட, அறிவாற்றலோட, சிந்தனையோட, நல்ல ஒரு வளர்ச்சியோடு இருப்பாங்க. அடுத்து வந்து சுக்கிர தசையும் அவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா 5 12 கூடியவர். 12ஆம் இடம் வந்து ரொம்ப சுக்கிரனுக்கு ரொம்ப பிடித்த இடம். சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்காரு, மறைஞ்சிட்டாரு அப்படின்னு லக்ஸரி வாழ்க்கை வாழணும், வசதியான வாய்ப்பு வாழணும், வாழ்க்கையில் எல்லா விதமான சுகபோகங்களை அனுபவிக்கணும் அப்படின்னா அவருக்கு சுக்கிர தசை வரணும். சிறு வயசில் வரக்கூடாது. சின்ன வயசில் வராமல் ஒரு 30-40 வயசுக்கு மேலே அந்த சுக்கிர தசை வந்தால் வாழ்வில் எல்லா விதமான சுகபோகங்களையும் அனுபவிப்பாங்க. சுக்கிரன் வந்து சுதந்திரமாக விட்டுணும் அவரை ஃப்ரீயாக, புரியுங்களா? சுற்றுப்பயணம், சுற்றுலா, இப்படி பல விஷயத்தில் வந்து அவருக்கு நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். என்டர்டைன்மெண்ட் அதெல்லாம் வந்து ரொம்ப விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் மக்களை கவரக்கூடியவர்கள், ஈஸியாக அப்சர்வ் பண்ணி எல்லாரையும் கவரக்கூடியவர்கள், பேச்சால், பேச்சு வன்மையால் அடுத்தவங்களை மயக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன லக்னத்துக்காரர்கள். இந்த மிதுன லக்னத்துக்கு மட்டும் எப்போவுமே பார்த்திங்கன்னா திருமணம் கொஞ்சம் லேட்டாக பண்ணணும். பண்ணால் அவங்க லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அவருக்கு 7ஆம் இடமான குரு ஆயிடுறார். அந்த குரு அவரே 10ஆம் அதிபதியாக வர்றார். தொழில் ஸ்தானமாக இருக்குது. அவங்க நல்ல வேலைக்கு போய் நல்லா செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணால் அவங்க லைஃப் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சிறு வயசுலேயே அவங்க கல்யாணம் பண்ணால் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. பொதுவாகவே லேட்டாக பண்ணால் மேரேஜ் அவங்க ரொம்ப நல்ல விஷயங்கள் நல்லது நடக்கும், புரியுங்களா? அதே மாதிரி இந்த புதன் தசை, சுக்கிர தசை, சனி தசை, இந்த 3 தசையும் அவங்களுக்கு யோக தசையே, நல்ல வாழ்க்கையை வளர்ச்சியை கொடுக்குற தசையாக இருக்கிறது. நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்றத்தை நிச்சயமாக செய்வார். ஒரு ஒரு ஜாதகத்தில் முதல்ல லக்னங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அவங்களோட லக்னத்துக்கு என்ன தசா புத்திகள் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ சந்திர தசையும் நல்லா இருக்குமா சார்? சந்திரனும் நல்லா இருக்கும். 2ஆம் இடம் குடும்பஸ்தானாதிபதி சந்திரன் நல்லவர் தான். தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி. அப்போ குடும்பம் அமைஞ்ச பிறகு தான் இவங்களுக்கு தனப்பிராப்தம் இன்னும் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். சந்திரனோட தசை. சூரிய தசை 3ஆம் இடம் தைரிய வீரியஸ்தானாதிபதி சூரிய தசை அவ்வளோவா வந்து சிறப்பாக இருக்காது அவங்களுக்கு. சும்மா மீடியமாக லெவலில் இருக்கும். இவங்களுக்கு நடக்கக்கூடாத தசை இது, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிற தசை எதுன்னா செவ்வாய் மகாதசை தான். இந்த செவ்வாய் மகாதசையில் தான் ரொம்ப உஷாராக இருக்கணும். அந்த பீரியட் 7 வருஷம்தான் ரொம்ப கஷ்டம். பிரச்சனைகள், தேவையில்லாம சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வர்றது வந்து செவ்வாய் தசையில் தான் நிறைய சந்திப்பாங்க. இந்த மிதுன லக்னத்துக்காரர்கள் சந்திக்கக்கூடிய தசை வந்து செவ்வாய் தசை. செவ்வாய் 6ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி லாபாதிபதி தான் சார், நல்லது செய்வார். நல்லதெல்லாம் செய்ய மாட்டார். தேவையில்லாம பிரச்சனைகளை வந்து உருவாக்குவார் செவ்வாய் தசை. செவ்வாய் தசை மட்டும் அவங்க சந்திக்காமல் இருந்தால் அவங்க வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. குரு தசையோட பரவாயில்ல, அவர் 7ஆம் இடம் பாதகாஸ்தானாதிபதி தான், அவனே 10ஆம் அதிபதி ஆகிறார், ஜீவன கர்மஸ்தானாதிபதி. அதோட ஓரளவு பரவாயில்ல. அதுவும் பெருசாக நன்மைகள் செய்யும் மிதுன லக்னத்துக்குன்னு சொல்ல முடியாது. பார்க்குறதுக்கு நல்லா ஆகிற மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா இருக்காது. நிறைய கடன்லேயே வாங்க வேண்டியதாக இருக்கும். சம்பாதிக்கிற காசு மேக்ஸிமம் கடனுக்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். வெளி உலகத்துக்கு நல்லா வசதியாக இருக்கார், வளர்ச்சியாக இருக்கார், நல்லா இருக்கார், ஓன் இருக்குன்ற மாதிரி காட்டுப்பாங்க. நல்லா பதவி கொடுப்பாங்க, வருமானத்தை கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. வந்து கடன்காரனுக்கே போயிடும், பாதி கடன் கொடுக்குற மாதிரி ஆகிடும். வெளி உலகத்துக்கு நல்லா இருக்கிற மாதிரி காட்டிடுவான். சனி வந்து நேச்சுரல் காட்டுவார், அவர் இப்படி தான் அப்படின்னு நேச்சுரலாக காட்டுவார். அவரும் நல்லவர் தான், 9 கூடிய பாக்கியாதிபதி. இப்போ சனி தசையும் அவருக்கு நல்லா தான் இருக்கும். அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் 9 கூடியவன். பாதி 18, அதாவது 19 வருஷத்தில் பாதி 9 வருஷம் நல்லா இருக்காது, 9 வருஷம் நல்லாயிருக்கும். சரிங்களா? 9 9 18, கரெக்டாக கிட்ட 8 வருஷம் கிட்டத்தட்ட 19 வருஷம் ஆண்டு காலம் வந்து சனி மகாதசை. இந்த சனி மகாதசையும் அவங்களுக்கு சிறப்பான வளர்ச்சியை கொடுக்கும் மிதுன லக்னத்துக்கு. முதல்ல லக்னத்துக்கு யோக தசையை பார்க்கணும். உங்களை யார் எந்த தெய்வத்தை வணங்கலாம்? அம்பாள் வழிபாடு பண்ணால் பண வளர்ச்சியை கொடுக்கும். பெருமாள் வழிபாடு பண்ணால் குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். என்றைக்குமே புதன்கிழமையில் பெருமாள் கோயிலுக்கு போக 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 அங்கே பெரிய வளர்ச்சி கிடைக்கும். நான் ஏன் எல்லாம் நிறைய பேர் பெருமாள் சொல்கிறேன்னா, புதன் லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன், அவனே 4 கூடியவன். வீடு, வாகனம், வாசல், தாயை குறிக்கும் எல்லாமே, பிஸ்னஸ் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா அவன் பெருமாளை என்றைக்கும் விட்டுறக்கூடாது. புதன்கிழமையான நான்வெஜ்ஜை விட்டு நான் சுத்தமாக சாப்பிடவே கூடாது. புதன்கிழமையில் புதன் ஓரையில் பெருமாள் வழிபாடு செய்வதன் மூலம் சகல இன்பங்களும் சுகபோகங்களையும் நிச்சயமாக இந்த மிதுன லக்னத்துக்காக அனுபவிப்பான்னு உறுதியாக சொல்ல என்ன தசை வேணாலும் நடத்துங்க, தசைக்கு வந்து தெய்வத்தை மாற்றிட்டே இருக்கக்கூடாது. அவங்களுக்கு எப்போ வரையும் கடைசி வரையும் என்றைக்கும் காப்பாற்றக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மிதுன லக்னத்துக்காரர்களுக்கு வந்து பெருமாள் வழிபாடு நிச்சயமாக இம்பார்ட்டண்ட்டாக கும்பிடணும். சரிங்களா? அவங்களுக்கு தான் நிம்மதியை கொடுக்கும், சுகபோகத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். பெரிய வளர்ச்சி, பெரிய வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம். போன வருஷத்தோட இந்த வருஷம் இன்னும் நல்லா இருக்கணும், அதிக வளர்ச்சி வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிடணும். புதன்கிழமை நான்வெஜ், மற்ற எந்த கிழமையில சாப்பிட்டுங்க. ஏன்னா சாப்பிட்றதுனால சாப்பிடாதீங்க. சாப்பிடாமல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது இல்லைங்களா? பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா தீர்த்தம் கீர்த்தம் அந்த மாதிரி வாங்கி வச்சுங்க, துளசி மாலை இந்த மாதிரிலாம் அனுபவிங்க, உங்கள் கையால் கட்டி போடுங்க, நெய் தீபம் ஏற்றுங்கள், நிச்சயமாக வளர்ச்சி வரும். பெருமாள் கோயிலுக்கு செல்ல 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 அதீத வளர்ச்சிகள், அமோகமான சுகபோகமான வாழ்வு, நிம்மதியான வாழ்வுங்க. நிச்சயமாக சொல்ல முடியும், நிம்மதியான வாழ்வு. செவ்வாய் தசை மட்டும் அவங்களுக்கு வந்து நடக்காமல் இருந்தால் மீதி எல்லா தசையும் கலந்துடலாம். செவ்வாய் தசை தான் 6 கூடியவன், அவன் வந்து சிறப்பாக செய்வாருன்னு சொல்லிட முடியாது.
அதனால் வந்து அவருக்கு தசை வராமல் இருக்கான்னு அப்படின்னு பார்த்துங்க. நீங்கள் எந்த ராசியாக இருக்கலாம், எந்த நட்சத்திரமாக இருக்கலாம், லக்னங்கள் தான் பேசும். ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர் சம்மந்தமான விஷயம். ஏன்னா செவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது, புரியுங்களா? உயிர், அதாவது லக்னாதிபதி எப்படி இருக்கார், அவர் பலமாக இருக்காரா, வீக்காக இருக்காரா, இதை நீங்கள் அவரோட ஜாதகத்தில் பார்த்துங்க. ஐயோ புதன் மறைஞ்சிட்டாருங்க, 3ல் போயிட்டாருங்க, 8ல் புதன் மறைஞ்சிட்டாருங்க. மறைந்த புதன் நிறைந்த செல்வம், புரியுங்களா? அவர் என்ன நட்சத்திரம் சாரம் வாங்கியிருக்கார், அவர் யோகாதிபதி சாரம் வாங்கியிருக்காரா, இந்த லக்னத்துக்கு சுபர் வந்து உங்களை பார்க்குறாரா, லக்னத்தையே பார்க்குறாரா? லக்னாதிபதி லக்னத்தை பார்க்குறது விசேஷம், சரிங்களா? இப்போது லக்னத்தில் உங்களுக்கு மிதுன லக்னம்னு வச்சுங்களேன், லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல புதன் இருக்கார். அங்கே நேரடியாக வந்து கண்டிப்பாக லக்னத்தை பார்ப்பார். அப்போ பார்க்கும்போது என்ன ஆகிடுது, லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கறது விசேஷம். அந்த லக்னாதிபதி தசை நடந்தால் ரொம்ப விசேஷம், புரியுங்களா? லக்னாதிபதி தசை நடந்தால் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். லக்னாதிபதிக்கு வந்து சுக்கிர தசை வந்தாலும் முன்னுக்கு வரலாம், சனி தசை வந்தாலும் நல்லாயிருக்கும், சந்திர தசை வந்தாலும் நல்லாயிருக்கும். இந்த 4 தசையும் உங்களுக்கு சுபத்தன்மையை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும், வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும், புரியுங்களா? அவன் தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி தெய்வத்தை வணங்குங்கள். லக்னத்துக்கு யார் சுபர்? குலதெய்வ வழிபாடு பண்ணலாமா? நிச்சயம் வழிபாடு பண்ணலாம். குலதெய்வ விட நிச்சயம் பண்ணலாம். குலதெய்வ கோயிலுக்கு போனால் மாதமான முதல் தேதியில் போயிட்டு தீபம் ஏற்றி ஏற்றுங்க. உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுதோ அத்தனை தீபம் உங்கள் குலதெய்வத்தில் ஏற்றுங்க, இன்னும் சுபிட்சமாக இருக்கும். 5ஆம் இடம் தான் குலதெய்வத்தை குறிக்கும், தாய்மாமனை குறிக்கும், பூர்வீகத்தை குறிக்கும். உங்கள் பூர்வீகத்தில் இருக்கிற குலதெய்வ வழிபாடு பண்ணால் இன்னும் வாழ்க்கையில் வளர்ச்சியை ஏற்றம் நிச்சயம் தருவீங்க. எந்த கஷ்டமும் வராது. அவரும் நாட்டில் நிறைய பிரச்சனை வருது, கல்யாணம் ஆக மாட்டேங்குது, நிறைய பார்த்துருக்க முதல்ல வந்து கல்யாணம் ஆக மாட்டேன், கல்யாணம் ஆனாலும் கல்யாண லைஃப் அவ்வளோ சிறப்பாக இல்லை, புரியுங்களா? இது ஏன்னா 7ஆம் இடம் வந்து பாரகஸ்தானமாகிடுது. நீங்கள் எத்தனை 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாலும் அவங்க கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். இருந்தாலும் நாகதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, இப்படிலாம் தோஷம் இருக்குதுங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள் இதுதான். குலதெய்வ வழிபாடு வந்து குடும்பத்தில் குதூகலத்தை ஏற்படுத்தும், மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், சரிங்களா? ஒரு சில பேர் கல்யாணத்துக்கே வேணான்னு சொல்கிறவங்க ஆனால் மன மாற்றத்தை ஏற்படுத்தும். எல்லாமே குலதெய்வ வழிபாடு, அம்பாள் வழிபாடு. சுக்கிரன் வந்துடுறார், அவர் பெண் தெய்வம் இல்லையா? அதனால் அம்பாள் வழிபாடு மிக முக்கியம். மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப முக்கியம். தாயாரை செய்வீங்க, பெருமாளை செய்வீங்க. திருநலகத்துக்காரர்கள் நிச்சயமாக பெருமாள் வழிபாடு அங்கே வழிபாடு பண்ணாவே அவங்க பெரிய அதீர வளர்ச்சியை வந்து நிச்சயமாக அடைவாங்க. அவங்க அனுபவத்தில் தெரிந்து கொள்வார்கள். நிச்சயம் வழிபாடு பண்ணுங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? ஜாதக ரீதியான சந்தேகம் இதனம் இருந்தால் என் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.